அனைவருக்கும் வணக்கம். ஆடியோ கிளியராக இருக்கா? ஆடியோ ஆடியோ கிளியராக இருக்கா? ஸோ இந்த வீடியோவில் தமிழில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். Tamil Ayudham live number பன்னெண்டு. ஸோ ரொம்ப முக்கியமான வினாக்கள். தமிழில் தொண்ணூத்தைந்து வினாக்களுக்கு மேலே நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா ரெகுலராக அந்த லைவை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஆடியோ வீடியோ கிளியராக இருக்குது அப்படின்னா லைவ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கிளியராக இருக்கா? வணக்கம் வணக்கம். E K points, Aarav, Sathyapriya, E K points. Okay, முதல் கேள்வி பார்க்கலாம். வேர்ல்விண்ட் கலைச்சொல், அதற்கு சரியான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கலைச்சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் என்ன? நிலக்காற்று, சுழல் காற்று, கடல் காற்று, பெருங்காற்று. நிலக்காற்று, சுழல் காற்று, கடல் காற்று, பெருங்காற்று. கலைச்சொல் அறிதல். ஆப்ஷன் பி சுழல் காற்று. அடுத்து கேள்வி எண் இரண்டு, கூற்று காரணம். பகர்வனர் திரிதரு நகர வீதியும் பட்டினும் மலரினும் பருத்தி நூலினும் கட்டு நுண்வினை காருகர் இருக்கையும் தூசும் துகிரும் ஆரமும் அகிலும். கூற்று: இந்த அடிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். காருகர் அப்படின்றதுக்கான பொருள் சிற்பி. நகரம் என்பதன் எதிர்ச்சொல் கிராமம். இந்த பாடல் குறிப்பிடக்கூடிய நறுமண பொருட்கள் சந்தனமும் அகிலும்.
கூற்று ஒன்று கமா நான்கு சரி, கூற்று ஒன்று கமா மூன்று சரி, கூற்று ஒன்று கமா இரண்டு கமா மூன்று சரி, கூற்று ஒன்று கமா மூன்று சரி, நான்கு மட்டும் தவறு. சரியான ஆன்சர் என்ன? கூற்று ஒன்று கமா நான்கு. அப்படியே வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. ஆப்ஷன் ஏ கூற்று ஒன்று கமா நான்கு சரியானது. சரியா? கூற்று ஒன்று கமா நான்கு சரியானது. அடுத்து கூற்று காரணம். கேள்வி எண் மூன்று. கூற்று: ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை பதினைந்தை உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம். கூற்று இரண்டு, காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் இரண்டாம் இடம் என்பது நமக்கு பெருமையே. கூற்று மூன்று, காற்றா காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வாணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவர்கள் தமிழர்கள். கூற்று ஒன்று மட்டும் சரி, கூற்று ஒன்று கமா இரண்டு சரி, கூற்று மூன்று மட்டும் சரி, கூற்று ஒன்று கமா மூன்று சரி. கேள்வி எண் மூன்று. ஆப்ஷன் டி முதல் கூற்றும் மூன்றாவது கூற்றும் சரி. சரியா? அடுத்து கேள்வி எண் நான்கு. குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிக. கொடை கோடை, பணம் மழை, ஈகை வெயில் காலம், குடை ஈகை ஈகை குளிர்காலம். அப்படியே வீடியோ லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. கொடை அப்படின்னா ஈகை, கோடை அப்படின்னா வெயில் காலம். அப்போ ஆப்ஷன் பி சரியான ஆன்சர், ஆப்ஷன் பி. கேள்வி எண் ஐந்து. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. மறி மாறி, எடுத்தல் முடிவுறுத்தல் முடித்தல் வேறுபடுதல் தடுத்தல் வேறுபடுதல் வழங்கல் வேறுபடுதல். மறி மறியல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல இருக்கக்கூடிய மறி. மாறி மாறினார் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த மாறி. உங்களுக்கு மீனிங்கே நான் இப்போ சொல்லிட்டேன். அப்ப மறினா தடுத்தல், மாறினார் அப்படின்னா வேறுபடுகிறார். சரியா? மாறினார் அப்படின்னா வேறுபடுகிறார், ஆப்ஷன் சி. அடுத்து கேள்வி எண் ஆறு. குறில் நெடில் மாற்றம். வரம் வாரம், வரம் வரம் சாரி வரம் வாரம். வரம்னா என்னது, வாரம்னா என்னது? tnpsc exam புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியமில் புக்ஸ் இருக்கும். இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் புக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே போல் ராஜ் டென் அப்படின்ற கூப்பன் கோடு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கும். கூப்பன் கோடு வந்து Athiyaman Academy ஆப்பில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. டாப்பர்ஸ் வீடியோ கிளாஸஸ், அதே போல் டாப்பர்ஸ் டெஸ்ட் பேட்ச் ரெண்டுமே இருக்கும். டெஸ்ட் பேட்ச் தனியாக இருக்கும், வீடியோ கிளாஸஸ் இருக்கும். சரிங்களா? எது வேணுமோ அது நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ராஜ் டென் அப்படின்ற கூப்பன் கோடு யூஸ் பண்ணி அப்படின்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கும். ரெண்டு கோர்ஸுமே ஆப்பில் இருக்கும். இது இல்லாமல் தமிழுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் டெஸ்ட்டுமே இருக்கும். தமிழுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் டெஸ்ட், சரியா? அதை செக் பண்ணிக்கோங்க. ஆன்சர் என்ன? வரம்னா அருள், வாரம்னா கிழமை. Option B. அடுத்து கேள்வி எண் ஏழு. இரு பொருள் தருக. திங்கள் நாள் சூரியன், மாதம் நிலவு, கிழமை விண்மீன், மதி சந்திரன். திங்கள் அப்படின்னா திங்கள்னா என்ன அர்த்தம்? திங்கள்னா ஒன்று மாதம், இன்னொன்று சித்திரை திங்கள் அப்படின்னு சொன்னா சித்திரை மாதம்னு அர்த்தம். இன்னொரு திங்கள்னா நிலவு அப்படின்னு அர்த்தம். அப்ப மாதம் நிலவு. அடுத்து கேள்வி எண் எட்டு. இரு பொருள் தருக. மதி அறிவு நிலவு, அறிவு சூரியன், இரவு பகல், காகம் கரும்பு. மதி அப்படின்றதுக்கான இரு பொருள் என்ன? மதி அப்படின்னா ஒன்று அறிவு, இன்னொன்று நிலவு. அப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி எண் ஒன்பது. தகுந்த சொல்லால் நிரப்புக. சிறுமி கையில் மலர்களை வைத்திருந்தாள். தான் தனது தாம் தன்னால். சிறுமி கையில் மலர்களை வைத்திருந்தாள் அப்படின்னு சொல்லும் போது என்னது, என்ன வரும்? தானா தனதா தாமா தன்னாலா? ஆப்ஷன் பி தனது. சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள், தனது. அடுத்த கேள்வி எண் பத்து. அடைப்புக்குள் இருக்கக்கூடிய சொற்களை தகுந்த இடத்தில் சேர்க்க. இடி டேஸ் மழை வந்ததால் அருவி மலையில் டேஸ் வீழ்ந்தது. உடன் இருந்து கொண்டு விட்டு இருந்து உடன் உடன் மேல். இடி உடன் மழை வந்ததால் அருவி மலையில் இருந்து வீழ்ந்தது. அப்ப என்ன ஆன்சர்? Option A. கேள்வி எண் பத்துக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி எண் பதினொன்று. சரியான சொல்லால் நிரப்புக. மரங்களை வளர்த்து டேஸை காப்போம், உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். அப்ப மரங்களை வளர்த்து என்ன காக்கணும்? இயற்கையை காக்கணும். இயற்கை எங்க இருக்கு? இங்க இருக்கு. செயற்கை உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். அப்ப செயற்கை உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். அடுத்து கேள்வி எண் பன்னெண்டு. சரியான இணைப்பு சொல். மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி அன்று வாழ்ந்தார் டேஸ் அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது. அதுபோல, ஏனெனில், அதனால், ஆகையால். சரியான இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி அதனால். மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தார். அதனால் அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது. அடுத்து கேள்வி எண் பதிமூன்று. சரியான இணைப்புச் சொல். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஸ் இரண்டு நாள் மழை நீடிக்கும். வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. அப்ப மேலும் அப்படின்றது வரணும். மேலும் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. ஆப்ஷன் சி மேலும். சரியா? அடுத்த கேள்வி எண் பதினான்கு. சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும் டேஸ் என்று டேஸ் துன்பப்பட நேரிடும். இல்லை என்றால், அதனால், மேலும், எனவே. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும் டேஸ் துன்பப்பட நேரிடும். இல்லை என்றால். ஆப்ஷன் ஏ இல்லை என்றால். சரியா? இல்லை என்றால். அடுத்த கொஸ்டின் நம்பர் பதினைந்து. சரியான வினாச்சொல்லை தேர்வு செய்க. திருக்குறளை இயற்றியவர் டேஸ். யார், எவ்வது, யாவர், எப்படி. திருக்குறளை இயற்றியவர் யார்? அப்ப ஆப்ஷன் ஏ. சரியா? திருக்குறளை இயற்றியவர் யார்? Option A. Audio கிளியரா இருக்கா? ஓகே. அடுத்து கேள்வி எண் பதினாறு. சரியான வினாச்சொல்லை தேர்வு செய்க. எறும்பு பாடுபடுவது டேஸ் எதற்காக, ஏன், எப்படி, என்ன? என்ன வரும் பாருங்க. கேள்வி எண் பதினாறு. எறும்பு பாடுவது டேஸ். Athiyaman Academy ஆப்பில் டாப்பர் பேட்ச் அப்படின்னு நியூ பேட்ச் வந்து டெஸ்ட் பேட்ச் வீடியோ கிளாஸஸ் இருக்கும். இந்த கூப்பன் கோடு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணுங்க. சரிங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் புக்ஸ் வேணும் அப்படின்னாலும் இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு புக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியமில். சரிங்களா? தமிழுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் டெஸ்ட்டும் இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, எஸ், சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ எதற்காக.
எறும்பு பாடுவது எதற்காக? அடுத்து பொருத்தமான காலத்தை சுட்டுக. கண்மணி நாளை பாடம் படிப்பாள். கண்மணி நாளை பாடம் படிப்பாள். இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம், சங்ககாலம். கண்மணி நாளை பாடம் படிப்பாள் அப்படின்னு சொல்றோம். அப்ப என்ன வரும்? நாளை பாடம் படிப்பாள் அப்படின்றது என்னது? கேள்வி எண் பதினேழு. பொருத்தமான காலத்தை சுட்டுக. ஆப்ஷன் பி எதிர்காலம். ஆப்ஷன் பி எதிர்காலம். கேள்வி எண் பதினெட்டு. பொருத்தமான காலம் அமைத்தல். அண்ணல் காந்தி அன்றே சொன்னார். எதிர்காலம், நிகழ்காலம், முக்காலம், இறந்த காலம். அண்ணல் காந்தி அன்றே சொன்னார். எதிர்காலம், நிகழ்காலம், முக்காலம், இறந்த காலம். ஆப்ஷன் டி இறந்த காலம். அன்றே சொன்னார்னா ஏற்கனவே முடிந்தது, இறந்த காலம். அண்ணல் காந்தி அன்றே சொன்னார்ன்றது இறந்த காலம். அடுத்த கேள்வி எண் பத்தொன்பது. பொருத்தமான காலம் அமைத்தல். பூரணர் இல்லம் நோக்கி நடக்கின்றனர். பூரணர் இல்லம் நோக்கி நடக்கின்றனர் அப்படின்னா நிகழ்காலமா, எதிர்காலமா, இறந்த காலமா, முக்காலமா? ஆப்ஷன் ஏ நிகழ்காலம். நடக்கின்றனர் அப்படின்னா இப்ப நடந்துட்டு இருக்குது, சரியா? அப்ப நடக்கக்கூடிய காலம் நிகழ்காலம். கேள்வி எண் பத்தொன்பதுக்கு ஆப்ஷன் ஏ பூரணர் இல்லம் நோக்கி நடக்கின்றனர், நிகழ்காலம். அடுத்த கேள்வி எண் இருபது. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது. நேர்விடை, ஏவல் விடை, மறைவிடை, சுட்டு விடை. ஏவி கூறுவது அப்படின்னு சொல்லியாச்சு. என்ன ஆன்சர்? ஆப்ஷன் பி ஏவல் விடை. ஏவி கூறுவதுன்னே சொல்லிட்டாங்க. அப்ப முடிஞ்ச வரலையும் ஆப்ஷன் பி ஏவல் விடை. அடுத்த கேள்வி எண் இருபத்தி ஒன்று. பேச்சு வழக்கு. அவன் திருமணத்திற்கு போய் வரான்.
அவன் திருமணத்திற்கு போய் வருகிறான், அவன் திருமணத்திற்கு போய் வாரான், அவன் திருமணத்திற்கு போய் வாரேன், அவன் திருமணத்திற்கு போய் வாரான். ஆப்ஷன் ஏவா பியா சியா டியா? பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. அவன் திருமணத்துக்கு போய் வாரேன் வாரான் அப்படின்னு இது வந்து பேச்சு வழக்கு. அதுக்கு சரியான எழுத்து வழக்கு எது? ஏன்னா நமக்கு இப்படி தான் கொடுத்துருவாங்க. இதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும்? எழுத்து வழக்கு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அவன் திருமணத்திற்கு போய் வருகிறான், அவன் திருமணத்திற்கு போய் வருகிறான். அடுத்து கேள்வி எண் இருபத்தி இரண்டு. பேச்சு வழக்கிற்கு ஏற்ற எழுத்து வழக்கு சொற்களை எழுதுக. அவனே கூட்டிட்டு வர்றேன், அவனை கூட்டிட்டு வர்றேன், அவனை கூட்டிக் கொண்டு வருகிறேன், அவனை கூட்டித்தான் வருவேன், அவனே கூட்டின்னு தான் வரேன், அவனை கூப்பிட்டு வருகிறேன். ஆப்ஷன் ஏ, அவனை கூட்டிக் கொண்டு வருகிறேன். அடுத்து ஜிஎஸ் லைவ் இருக்கும், அதனால குயிக்காக முடிச்சிடலாம். சரியா? லேட் பண்ண வேண்டாம். அவனை கூட்டிக் கொண்டு வருகிறேன். அடுத்து கேள்வி எண் இருபத்தி மூன்று. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கண்டறிக. சிறிது உட்கார்ந்து போ, படுத்து உட்கார்ந்து குதித்து நடந்து. சிறிது உட்கார்ந்து போ, படுத்து உட்கார்ந்து குதித்து நடந்து. அப்ப உட்கார்ந்து, சிறிது உட்கார்ந்து போ, உட்கார்ந்து போ. அடுத்த கேள்வி எண் இருபத்தி நான்கு. நிறுத்தல் குறிகளை அறிதல். சரியான நிறுத்தல் குறிகளை கொண்ட தொடரை தேர்வு செய்க. திருக்குறள் பற்றி பேசாத புலவர் இலர், எழுதாத அறிஞர் இலர், பள்ளி பருவத்திலும் திருக்குறள் படிக்கப்படுகின்றது. ஆப்ஷன் பி, திருக்குறள் பற்றி பேசாத புலவர் இலர், எழுதாத அறிஞர் எழுத்தாளர் இலர், பள்ளி பருவத்திலும் திருக்குறள் படிக்கப்படுகிறது. இதை தான் கொடுத்துருக்காங்க. இதுல எந்த இடத்துல நிறுத்தல் குறி கரெக்டாக வரணும் அப்படின்னு பாருங்க. இங்க கமா கொடுத்துருக்காங்க, இங்கேயும் கமா, அப்போ இது வராது. சரியா? இங்க வந்து அரை புள்ளி, அப்புறம் கால் புள்ளி, அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஃபுல் ஸ்டாப் கரெக்டாக வச்சுட்டாங்க. எழுத்தாளர் இலர் கரெக்டு தான். பள்ளி பருவத்திலும் திருக்குறள் இங்கேயும் ஃபுல் ஸ்டாப், ஐ மீன் முற்றுப்புள்ளி, இது கரெக்டாக தான் இருக்குது. இங்கே திருக்குறளுக்கு இங்கே வராது, கமா போட்டாங்க. சரியா? சி வராது. பேசாத புலவர் இலர், எழுதாத அறிஞர் இலர் அப்படின்ட்டு இங்கே அரை புள்ளி வச்சுருக்காங்க, அப்போ இங்கே வராது. சரியா? அப்போ டி வராது. ஆப்ஷன் பி தான் சரியானது. ஆப்ஷன் பி. கேள்வி எண் இருபத்தி நாலுக்கு ஆப்ஷன் பி. கேள்வியை மனப்பாடம் பண்ணாதீங்க, அனலைஸ் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க. அடுத்து கேள்வி எண் இருபத்தி ஐந்து. நிறுத்தல் குறிகளை அறிதல். சரியான நிறுத்தல் குறிகளை கொண்ட தொடரை தெரிவு செய்க. இது என்னோடு பேசியதே என கேட்டான் கணியன். ஆம், இது பேசும் பாடும் வீட்டு வேலைகளை செய்யும்.
ஸோ tnpsc எக்ஸாமுக்கான video classes, test batches, books வேணுன்றவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ராஜ் டென் அப்படின்ற கூப்பன் கோட் யூஸ் பண்ணிங்கன்னா Athiyaman Academy ஆப்பில் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கும், அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆப்பில் வந்து டெஸ்ட் பேட்ச் தனியாகவும் வீடியோ கிளாஸஸ் தனியாகவும் இருக்கும். டெஸ்ட் பேட்ச் தனியாக, வீடியோ கிளாஸஸ் தனியாக இருக்கும். உங்களுக்கு வீடியோ கிளாஸில் த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் வீடியோவும் டெஸ்ட் பேட்சில் பதினஞ்சாயிரம் கொஷின்ஸும் இருக்கும். சரியா? த்ரீ டேஸ் பேஸ் பண்ணி பிளான் இருக்கும், பதினஞ்சாயிரம் கொஷின்ஸ் இருக்கும், த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் வீடியோஸ் வந்து வீடியோ கிளாஸில் வரும். Complete where to study, study P D F இது எல்லாமே இருக்கும். சரிங்களா? கூப்பன் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும். ஓகே, புக்ஸ் வேணுன்றவங்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தமிழுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் டெஸ்ட்டும் உங்களுக்கு ஆப்பில் இருக்குது. ஓகே ஓகே thank you. அடுத்து வந்து உங்களுக்கு ஜிஎஸ்க்கான லைவ் இருக்கும், அட்டன் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருக்குன்னா வீடியோ கீழே கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நாளைக்கு நைன் ஓ கிளாக்கு தமிழ் லைவில் மறுபடியும் மீட் பண்ணலாம். சரியா? ஸோ இருபத்தி ஐந்தாவது கேள்விக்கு எக்ஸாக்ட் ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ, ரெண்டு மேற்கோள், இது என்னோடு பேசியதே என கேட்டான் கணியன், கமாவும் வரணும். சரியா? ஓகே, ஆம், இது பேசும் கமா பாடும் கமா வீட்டு வேலைகள் செய்யும் முற்றுப்புள்ளி. சரியா? ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சி இல்லை ஆப்ஷன் ஏ. நிறைய பேர் அதுதான் சொல்லியிருக்கீங்க. மேற்கோள் இது என்னோடு பேசியது அப்படிங்கும்போது ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க என கேட்டான் கணியன், அப்போ கரெக்டு தான். அங்கே முற்றுப்புள்ளி. ரெண்டு மேற்கோளுக்கு அப்புறம் ஒரு கமா வரணும். ஐ மீன் உங்களுக்கு வந்து ஆப்ஷன் டி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல கமா இல்லை. சரியா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கமா இல்லை, அதனால் இது வராது. சரியா? அதே போல் கணியன் அப்படின்ற இடத்துல முற்றுப்புள்ளியும் இந்த இடத்துல இல்லை. ஓகே.